அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுப்பதாக வடகொரியா அச்சுறுத்தல். ஈரானின் அணு ஆயுத தளங்களை தாக்கும் திட்டத்தில் Israel. Gaza வில் Israel இன் இடைவெளி மண்டலம் என்று அழைக்கப்படுவது ஒரு பெரிய அளவிலான இன அழிப்பு. Gaza வில் சுமார் 1200 பயங்கரவாத இலக்குகளை தாக்கியளித்த Israel படை. பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர நெதன்யாகு அறிவிப்பு.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இந்த வார தொடக்கத்தில் கொரிய தீபகற்பகத்தில் அமெரிக்கா B-1B குண்டுவீச்சு விமானங்களை அனுப்பியதை அடுத்து வடகொரியா பதிலடி கொடுப்பதாக அச்சுறுத்தியது. தென்கொரிய விமானங்களுடனான கூட்டு பயிற்சிகளின் போது இந்த நிலைநிறுத்தம் நடந்தது. இது பியோங்ஜாங் நேரடி ராணுவ அச்சுறுத்தலாக கருதுகிறது. வடகொரியாவின் அணுசக்தி லட்சியங்களுக்கு எதிரான தடுப்பை நிரூபிக்க செவ்வாயன்று தென்கொரியாவுடன் நீண்டதூர குண்டுவீச்சு விமானங்கள் வான்வழி பயிற்சிகளில் பங்கேற்றதாக சியோலின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்கொரிய F-35 மற்றும் F-16 போர் விமானங்கள் அமெரிக்க F-16 விமானங்களுடன் சேர்ந்து பயிற்சியில் பங்கேற்றன. வடகொரியாவின் முன்னேறும் ஆயுத களஞ்சியத்திற்கு பதிலளிக்கும் விதமாக நட்பு நாடுகள் தொடர்ந்து தங்கள் செயல்பாட்டு தயார் நிலையை வலுப்படுத்தும் என்று அமைச்சகம் கூறியதாக CBS செய்திகள் தெரிவித்துள்ளன. இந்த மேம்பாலம் குறித்து பதிலளித்து வடகொரிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் பெயரிடப்படாத செய்தி தொடர்பாளர் அரசு ஊடகங்களால் மேற்கோள் காட்டப்பட்டு இது நமது நாட்டின் பாதுகாப்பிற்கு ஒரு வெளிப்படையான அச்சுறுத்தல் மற்றும் பிராந்தியத்தில் ராணுவ பதற்றத்தை மிகவும் ஆபத்தான நிலைக்கு உயர்த்தும் ஒரு கடுமையான ஆத்திரமூட்டல் என்று கூறினார். பிராந்தியத்தின் பாதுகாப்பு சூழலில் உள்ள தீய உறுதியற்ற தன்மையை நிரந்தரமாக சரி செய்யும் அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பு முயற்சியை சக்தி வாய்ந்த சக்தியால் பியோங்சாங் தடுக்கும் என்று அந்த அதிகாரி எச்சரித்ததாக செய்தி நிறுவனம் AP தெரிவித்துள்ளது. இந்த மேம்பாலம் வடகொரியாவின் நிறுவனர் கிம் இல் சுங்கின் 113வது பிறந்த நாளுடன் ஒத்துப்போனது. இது சூரியனின் நாளென்றும் நாட்டின் மிகவும் புனிதமான விடுமுறை நாட்களில் ஒன்றாகும். இந்த நேரம் பியோங்ஜாங்கை மேலும் தூண்டிவிடும். இது கடந்த காலங்களில் ஏவுகணை ஏவுதல்கள் மற்றும் கடுமையான சொல்லாட்சிகள் உட்பட அமெரிக்காவின் இதேபோன்ற காட்சிகளுக்கு கடுமையாக எதிர்வினையாற்றியுள்ளது என்று CBS செய்தி தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெஹ்ரானுடன் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஆதரவாக ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதலை தடுத்தார். ஈரானின் அணு ஆயுதங்களை உருவாக்கும் திறனை ஒரு வருடம் அல்லது அதற்கு மேல் பின்னுக்கு தள்ளும் நோக்கில் மே மாதத்தில் Israel அந்த தளத்தை தாக்கும் திட்டங்களை உருவாக்கியதாக பெயர் குறிப்பிடப்படாத ட்ரம்ப் நிர்வாக அதிகாரிகளை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. தாக்குதல் வெற்றிகரமாக இருப்பதை உறுதி செய்வதற்கும் இஸ்ரேலிய பழிவாங்கலில் இருந்து பாதுகாப்பதற்கும் அமெரிக்காவின் உதவி தேவைப்பட்டிருக்கும் என்று அறிக்கை கூறுகின்றது. கடந்த வார இறுதியில் ஓமானில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்த வார இறுதியில் அமெரிக்காவுடனான அடுத்த சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ரோமில் நடைபெறும் என்பதை ஈரான் உறுதிப்படுத்தியுள்ளது.
Palestine பகுதியில் கமாசால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து கைதிகளும் விடுவிக்கப்பட்ட பின்னரே Gaza வில் போர் நிறுத்தம் சாத்தியமாகும் என்று பணைய கைதிகள் விவகாரங்களுக்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஆடம் பொக்லர் அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார். Gaza மீதான இஸ்ரேலிய ராணுவத்தின் தீவிர புதுப்பிக்கப்பட்ட தாக்குதலுக்கு மத்தியில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்ற நிலையில் பொக்லரின் அறிக்கை வந்துள்ளது. மீதமுள்ள கைதிகளை கமாஸ் விடுவிப்பது எந்தவொரு நீடித்த போர் நிறுத்தத்திற்கும் பேச்சுவார்த்தைகளுக்கு இடமில்லாது முன்னிபந்தனையாக உள்ளது என்று தூதர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவ வீரர்களின் செயல்பாட்டு குழுவான பிரேக்கிங் தி சைலன்ஸ் Gaza வில் Israel இன் இடைவெளி மண்டலம் என்று அழைக்கப்படுவது ஒரு பெரிய அளவிலான இன அழிப்பு என்பதை தவிர வேறில்லை என்று கூறியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தால் நிறுவப்பட்ட மண்டலம் இப்போது Gaza பகுதியின் முழு நிலப்பரப்பில் சுமார் 36% உள்ளடக்கியது என்பதை குறிப்பிட்டு அமைதியை உடைத்தல் மண்டலம், இந்த மண்டலம் பாதுகாப்பை பற்றியது அல்ல, மாறாக கட்டுப்பாட்டை பற்றியது என்று கூறியது. இடப்பெயர்வு மற்றும் அழிவு பாதுகாப்பை உருவாக்காது என்று குழு கூறியது. அதை நிரந்தரமாக்குவது என்பது ஒரு விடயம் மிகப்பெரிய அளவிலான இன அழிப்பு என குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் Gaza சிவில் பாதுகாப்பு துறையின்படி நேற்றைய தினம் Gaza பகுதியின் பல்வேறு பகுதிகளில் Israel நடத்திய தாக்குதலில் குறைந்தது 19 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். Gaza நகரின் வடகிழக்கில் உள்ள அல் துபா பகுதியில் உள்ள ஹசவுனா குடும்பத்தின் வீட்டை குறிவைத்து Israel நடத்திய வான்வழி தாக்குதலில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் மக்மூத் பாசல் சின்குவாவிடம் தெரிவித்தார். Gaza பகுதிக்கு வடக்கே உள்ள ஜபாலியா பகுதியில் Israel ராணுவம் 3 பேரை கொன்றது மற்றும் பலர் காயமடைந்தனர். Gaza பகுதிக்கு தெற்கே உள்ள கான்யூனிஸில் Israel ஈரான் தாக்குதல்களில் குறைந்தது 2 குழந்தைகள் உட்பட 5 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் மத்திய நகரமான நுசேராட்டில் இடம்பெயர்ந்தவர்களுக்கு உணவு விநியோகிக்கப்படும் கூடாரத்தை இஸ்ரேலிய விமானம் குறிவைத்ததில் ஒரு Palestine நபர் கொல்லப்பட்டதாக பாசல் கூறினார். புதன்கிழமை அதிகாலை முதல் Gaza நகரத்தின் கிழக்கு பகுதிகள், பெய்ட் கனவுன் மற்றும் வடக்கு Gaza பகுதியில் உள்ள பெய்ட் லாகியா பகுதிகளில் இஸ்ரேலிய பீரங்கி தாக்குதல்கள் தொடர்கின்றன என்று Palestine பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. இதற்கிடையில் கமாசின் ஆயுத பிரிவான அல் கசாம் படைப்பிரிவு Gaza நகரின் கிழக்கே உள்ள அல்வப்பா மருத்துவமனைக்கு அருகிலுள்ள 3 இஸ்ரேலிய மெர்காவா 4 டாங்கிகளை அதன் உறுப்பினர்கள் குறிவைத்ததாக ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேலிய ராணுவம் இன்னும் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. மார்ச் 18 முதல் Gaza பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கமாசின் அரசியல் பணியை சேர்ந்து மொத்தம் 11 மூத்த அதிகாரிகள் கொல்லப்பட்டதாக Israel பாதுகாப்பு படைகள் புதன்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதுவரை புதுப்பிக்கப்பட்ட நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக சுமார் 1200 பயங்கரவாத இலக்குகள் 350 போர் விமானங்கள் மற்றும் IAFஇன் விமானங்களால் வான்வழியாக தாக்கப்பட்டுள்ளன. 100க்கும் மேற்பட்ட இலக்கு ஒழிப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் Gaza பகுதியில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகள் மற்றும் ராணுவ தளபதிகள் நடுநிலையாக்கப்பட்டுள்ளனர் என்று அது மேலும் கூறியது. கடந்த 24 மணி நேரத்தில் Gaza முழுவதும் குறைந்தது 25 பேர் கொல்லப்பட்டதாகவும் 89 பேர் காயமடைந்ததாகவும் Gaza வில் உள்ள சுகாதார அதிகாரிகள் புதன்கிழமை அறிவித்தனர். சமீபத்திய புள்ளி விவரத்தின்படி Gaza மீதான Israel இன் தாக்குதலை மீண்டும் தொடங்கியதிலிருந்து இறப்பு எண்ணிக்கை 1652ஆகவும் 2023 அக்டோபரில் போர் தொடங்கியதிலிருந்து மொத்த இறப்பு எண்ணிக்கை 51,025ஆகவும் உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்றைய தினம் இஸ்ரேலிய பேச்சுவார்த்தைகளுக்கு Gaza வில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர அறிவுறுத்தியதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஏனெனில் போர் நிறுத்தத்தை மீண்டும் தொடங்குவதற்கான முயற்சிகள் முடங்கி போயுள்ளன. எங்கள் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர பிரதமர் ஒரு அறிவுறுத்தலை வெளியிட்டார் என்று அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தை குழு மற்றும் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர்களுடன் Gaza வில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 59 பணைய கைதிகள் குறித்து மதிப்பீட்டுக் கூட்டத்தை தொடர்ந்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டது. திங்களன்று Israel இன் அரசுக்கு சொந்தமான கான் டிவி எகிப்திய மற்றும் கத்தார் பேச்சுவார்த்தையாளர்கள் ஹமாஸிடம் சுமார் 10 பணைய கைதிகளை விடுவித்தல் மற்றும் ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் உள்ளிட்ட ஒரு புதிய ஒப்பந்த முன்மொழிவை முன்வைத்துள்ளதாக செய்தி வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் இந்த திட்டத்தை ஆய்வு செய்து வருவதாக ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் சங்கத்திற்கு சீனாவும் மலேசியாவும் ஆதரவு அளிப்பதாக உறுதியளித்துள்ளன. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் மலேசிய அரசுமுறை பயணத்தின் பின்னணியில் வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு கூட்டு அறிக்கையில் இரு நாடுகளும் இந்த அறிவிப்பை வெளியிட்டன. பிராந்திய வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கு அமைதியான, நிலையான மற்றும் உகந்த, திறந்த மற்றும் உள்ளடக்கிய பிராந்திய கட்டமைப்பை ஊக்குவிப்பதில் ASEAN தலைமையிலான பொறிமுறையை வலுப்படுத்துவதில் ASEAN மையத்தை நிலைநிறுத்தவும் கூட்டணியை ஆதரிக்கவும் இரு தரப்பினரும் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டனர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பகிரப்பட்ட எதிர்காலத்துடன் நெருக்கமான ASEAN சீன சமூகத்தை உருவாக்க அமைதியான, பாதுகாப்பான மற்றும் வலுவான, அழகான மற்றும் இணக்கமான வீட்டை கட்டியெழுப்ப கூட்டாக மேம்படுத்தவும் அவர்கள் மீண்டும் வலியுறுத்தினர். APEC பொருளாதார தலைவர்கள் கூட்டம் 2026 நடத்துவதில் மலேசியா சீனாவை ஆதரிக்கிறது மற்றும் பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டாண்மையில் ஹாங்காங்கை அணுகுவதை ஆதரிக்கிறது என்று அது மேலும் கூறியது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.